Tube Tamil அனைவருக்கும் அதிகாலை நேரத்து அன்பு வணக்கம். நைஜீரியா நாட்டின் மீது அமெரிக்காவினுடைய விமானங்கள் குண்டுகளை வீசின. IS அமைப்பினுடைய இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். வடமேற்கு நைஜீரியாவில் மிக கடுமையான தாக்குதலை நடத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டதன் பின்னதாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. தாக்குதலினுடைய அடிப்படை நோக்கம் என்ன? IS அமைப்பின் மீது இப்பொழுது அமெரிக்கா பரவலாக பல நாடுகளில் குண்டு வீசி தாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஓர் அங்கமாக இது இடம்பெற்றாலும் கூட இதற்கு வேறொரு விளக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப் தருகின்றார். வடமேற்கு நைஜீரியா பகுதியில் கிறிஸ்தவ பாடசாலைகள், கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ சிறுபான்மையின மக்களின் மீது ஆயுதம் தாங்கிய இஸ்லாமிய ஜிஹாத் குழுவினர்களுடைய தாக்குதல்கள் கட்டுமீறி சென்று விட்டதாகவும் கடந்த நூற்றாண்டு காலத்தில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் அரங்கேறி கொண்டிருப்பதாகவும் இதை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று பல தடவைகள் தான் கூறியும் நிறுத்த தவறுவீர்களாக இருந்தால் பெரிய விலையை கொடுக்க போகின்றீர்கள் என்று எச்சரித்தும் அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. ஆகவே இன்று பெருவிலை கொடுத்திருக்கின்றார்கள் என்றும் இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னதாக நைஜீரிய அரசிற்கு தாங்கள் விவரங்களை கொடுத்ததாகவும் அதன் பின்னர் தாக்குதலை நடத்தியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். நைஜீரிய அரசு எதற்காக இதை கட்டுப்படுத்தவில்லை என்ற கேள்விக்கு ஒரே பதில், கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு கோணத்தில் அவர்களுக்கு தனியே பாதுகாப்பை வழங்க முடியாது. இப்பொழுது இஸ்ரேலியர்களுக்கு ஐரோப்பிய நாடுகளில் சிறப்பான பாதுகாப்புகளை வழங்குவதை போன்ற ஒரு நிலை நைஜீரிய சட்டங்களின் அடிப்படையில் கிடையாது என்று மறுத்த காரணத்தினால் இப்பொழுது அமெரிக்கா நேரடியாக குண்டு வீச்சுகளில் இறங்கியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் பேட் கெக்செட் இது போன்ற இஸ்லாமிய கடும்போக்கு வாதத்துடன் தங்களுடைய அரசு ஒரு காலமும் சமரசம் காண முடியாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். நைஜீரியா உலகத்தில் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழுகின்ற ஆப்பிரிக்க நாடாக இருக்கின்றது. 200 மில்லியன் மக்கள் நிறைந்த ஒரு நாடாகவும் இருக்கின்றது. இந்த நாட்டை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது என்பது வெறும் குண்டு வீச்சுகளினால் நைஜீரியாவில் இருக்கின்ற போகோ கராம் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புகள், IS அமைப்பு போன்றவற்றை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாது என்பது கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இருப்பினும் அமெரிக்கா குண்டுகளை வீசுகின்றது. வடகொரியா நாடு தன்னுடைய நாட்டினுடைய ஏவுகணை உற்பத்தியை ரஷ்யாவை போல பல மடங்கு வேகமாக அதிகரிப்பதற்கு உத்தேசித்திருப்பதாக வடகொரியாவினுடைய செய்தி சேவை KCNA இன்று காலை தெரிவித்தது. இதற்கு காரணம் வடகொரிய அதிபரும் நாட்டின் முக்கிய நிர்வாக தலைவர்களும் வடகொரியாவினுடைய ராணுவ தொழிற்சாலைகளை நேற்று நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். எப்படி ரஷ்ய அதிபர் நேரடியாக சென்று பார்வையிடுகின்றாரோ அதுபோல இவர்களும் பார்வையிட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னதாக புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கி ஏவுகணைகளையும் ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளையும் அவசர அவசரமாக அதிகமாக செய்யுங்கள் என்றும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டிலிருந்து இந்த உற்பத்தி கனவேகம் எடுக்க இருப்பதாகவும் பல புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட இருப்பதாகவும் வடகொரியா தெரிவிக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் 24 மணி நேரங்களும் பணி நடைபெறுகின்றது. வேக வேகமாக ஆயுத உற்பத்தி இறைத்து கொட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வடகொரியாவை பொறுத்தவரையில் நிலைமையை மாற்றுகின்றது. அதிகமான தொழிற்சாலைகளை அமைத்து இதே அளவு வேலை நேரத்தில் ஆயுதங்களை உற்பத்தி செய்வோமாக இருந்தால் ரஷ்யாவை போல 24 மணி நேரங்களும் இயங்கிய நிலை வரும். எனவே புதிய ஆயுதங்களை பலவேறு இடங்களில் உற்பத்தி செய்வதற்கு ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றும் கிம் ஜோங் உன் பணித்திருக்கின்றார். தென்கொரியாவினுடைய முன்னாள் அதிபருக்கு 10 வருட காலம் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று அரச வழக்குரைஞர் கோரிக்கை விடுத்திருந்தார். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திடீரென இவர் பிறப்பித்த அவசரகால சட்டம் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருடைய அவசரகால சட்டத்தின் பின்னர் அதிபருடைய மாளிகை இராணுவத்தினரால் பாதுகாக்கப்பட்டது. வடகொரியாவிடமிருந்து ஆபத்து வந்திருப்பதாகவும் இவர் தெரிவித்தார். ஆனால் இந்த திட்டம் முறியடிக்கப்பட்டதனால் இவர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டார். எதற்காக இவர் இதை செய்தார்? வடகொரியாவுக்கும் தென்கொரியாவிற்கும் இடையே புதியதொரு பதட்டத்தை இவரும் இவருடைய இராணுவ அமைச்சரும் இணைந்து ஏற்படுத்துவதன் மூலமாக அதிகார கட்டிலில் இருக்க விரும்பியதாகவும், அதேவேளை இவர்கள் செய்த ஊழல் காரணமாக அதிகாரத்திற்கு வந்து கொண்டிருந்த ஆபத்தை தடுப்பதற்கு வடகொரியா போல தென்கொரியாவை மாற்றுவதற்கான ஒரு எத்தனத்தை செய்தார்களா என்கின்ற சந்தேகம் நிலவுகின்றது. இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கு சரியாக இருந்தால் இவருக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இருப்பினும் 10 வருட கால சிறை தண்டனை கூறப்பட்டிருக்கின்றது. ஆப்பிரிக்காவினுடைய தன்சானியா நாட்டில் அமைந்திருக்கின்ற அதி உயரமான மலைப்பகுதியாகிய கிளிமஞ்சாரோவினுடைய பகுதியில் ஏற்பட்ட உலங்கு வானூர்தி விபத்தில் 5 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று தன்சானியா விமான சேவை பிரிவு தெரிவிக்கின்றது. வைத்திய உதவிக்கு ஆட்களை ஏற்றுகின்ற ஹெலிகாப்டர் ஒன்று இந்த விபத்தை சந்தித்திருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டரில் ஒரு வழிகாட்டி, ஒரு வைத்தியர், 2 வெளிநாட்டவர்கள், ஒரு விமானி ஆகியோர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அனைவரும் இறந்துவிட்டார்கள். 6000 மீட்டர் உயரமான மலை இதுவாகும். 4700 மீட்டர் உயரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கிளிமஞ்சாரோ பகுதிக்கு வருடந்தோறும் 50,000 சுற்றுப்பயணிகள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய திரைப்படம் ஒன்றினுடைய பாடல் இந்த கிளிமஞ்சாரோ பகுதியில் எடுக்கப்பட்டதும் இங்கே கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.